வணக்கம் நண்பர்களே. இப்போ இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் அண்ணாமலை துருவி துருவி கேட்குறாங்க, இந்த மாதிரி தலைவருக்கு அது என்ன அதை போய் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படி ஒரு இடத்துல சொல்கிறாரு, போட்டியில் இல்லைன்னு சொல்கிறார். இவருக்கு கீழே உள்ளதெல்லாம் வந்து ஆட்கள்லாம் போட்டாச்சு மாவட்ட செயலர்லாம். இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, போட்டியெலாம் இல்லை, ஒரு ஆளாக தான் இப்போ போட்டியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். அண்ணாமலைன்னா எதிர்த்து யாரும் இல்லைன்னு அர்த்தம், அப்படியும் வச்சுக்கலாம். இல்லை இவருக்கு பதிலாக வேறு யாரும் வச்சுக்கலாம். அது ரெண்டு விதமாக இருக்கும் அவர் சொல்கிறது. போட்டியில் இல்லைன்னு சொல்கிறார். ஆனால் அண்ணாமலை இங்கே இல்லாமல் சப்போஸ் போனால், இருந்துட்டால் எதுவுமே பிரச்சனை இல்லை, போனால் சீமான் கைக்கு ஓட்டு போவோம் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த ஒன் இயர் இல்லாமல் ஆளை மாற்றினா அது வேலைக்கு ஆகாது. சரி, இது இப்படி இருக்குது. இதில் அவங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை, என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க கொண்டு வந்து அவங்க தான், அவங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அண்ணாமலை தான் சரியா. ஆனால் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேங்கிறேன். ஏன்னா திமுக ஒழிச்சு கட்டணுன்றது ரைட்டு. ஆனால் இருபத்தாறுக்கு தலைவர் இருக்கணும். இல்லை அதுக்கு மேலே எக்ஸிக்யூட்டிவ் தலைவரை போடுறாங்களா, அது வெயிட் பண்ணணும். ஏதோ ஒரு தலைவரை மூணு வருஷம் ஆனால் போட்டு, ஏன்னா பார்லிமெண்ட்டுக்கு மறுபடியும் இவர் வேணும் இன்னொரு டெம்க்குன்றதுனால அதுக்கு மேலே சூப்பர் இதாக போடுறாங்க எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி. அது அது இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்ற நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லை, இவ்வளோ தூரம் டபுள் டிஜிட்டில் கொண்டு போயிட்டார் கட்சியை, எங்கே இருக்குன்னு கேட்டார் கருணாநிதி உட்பட இந்த கட்சியை. இது பாஜக அங்கே இன்டாக்டாக இருக்குது. இந்த பக்கம் போகுதான்னு தெரியலையா, பழனிசாமி வரலான்னு தெரிஞ்சுன்னு ஒரே ஒரு முபாரக் கட்சி மட்டும் இருக்குது. உடனே அவர் வந்து பாஜக போய் கூட்டணி சேருவான்னு தெரியாது, மண்குதிரை மாதிரி அவர். அவர் பாஜக போனால் அதை கிளைம் பண்ணி அப்போ தான் எங்கே இருந்தால் உடச்சிட்டு வருவாங்களா? ஏன்னா இவர் வந்தால் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் விசிகா உட்பட கட்சிகளுக்கு. அங்கே தொடர்ந்து ஜெயிச்சிட்ருக்காங்க, நல்லதோ கெட்டதோ மக்களுக்கு எதுவும் இல்லைனாலும். ஏன்னா அந்த இன்டாக்டாக பர்சன்டேஜ் இருக்குது. அப்போது இவர் வந்து சும்மாவாவது அம்பக்கம் காமிக்க இது காமிக்கிறதுக்காக அவருடைய அந்த கேஸில் மாட்டிக்க சொந்தக்காரர்கள் இவர் உட்பட கொடநாடு இருக்கும்போது அதுக்காக வந்து மேலே போய் ஒரு ஷோ காட்டிட்டு வந்தாரா, அதில் பல கட்சிகளை வீழ்த்தலாம் பின்னாடிக்கு நினச்சாரா, இல்லை பாஜக கூட்டணி, ஏன் பாஜக கூட்டணியில் இன்டாக்ட் இருக்குது. இவருக்கு என்னென்னா இந்த கட்சி எதிர்கட்சியாக இருக்கணும், அப்படியே சொத்தெல்லாம் பாதுகாத்துட்டு அப்படியே போயிட்டுருக்கணும். வரோம் இன்றைக்கி அறுபது இருக்குது, நாளைக்கு இருபது எம்எ எம்எல்ஏ வருதா, பத்து எம்எல்ஏ வருதா, சும்மா கட்சி கையில் இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாரா ஒன்றும் தெரியாது. இனி வயசாகி போயிடுச்சு அப்படின்னு தெரியாது மண்குதிரை. அப்போ என்னங்கிறாரு, அந்த எம்ஜிஆர் காலத்தாலெல்லாம் ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது, ஒன்றிணைன்னு சில பேர்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா தென் மாநிலங்களில் ஓட்டு வர மாட்டேங்குது, முக்குலத்தோர் இதெல்லாம். ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்தாரு இவர் தான், அங்கே தான் இதாக நான் தேர்தல் இடைத்தேர்தல் நிற்கலை. இந்த மாதிரி சூழ்நிலை எடப்பாடி தலைமையில் இருந்தால் அது வேலைக்காகாது. சவுத்துக்கும் மேற்குக்கும் ஒரு வேளை செங்கோட்டை என்ன போயிட்டுருக்காரு, எதுக்காக பார்த்துட்ருக்கான்றது தெரியல. பார்த்து அதிகாரப்பூர்வமாக இல்லைங்கிறாங்க, ஃபோனில் பேசினாரா இது பற்றி சரியாக பிக்சர்ஸ் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது ஒருவேளை இன்னொரு பார்ட் வந்தால் சரியாகுமா, அது எடுபடுமா, இல்லை அங்கே இன்டாக்டாக இருக்குதே, இதெல்லாம் இருக்குது. அப்போ இவர் வந்து இப்போ ரெட்டலிக்காக கோர்ட்டுக்கு போகிறாரு தேர்தல் ஆணையத்தில் இருக்கும்போது. இதெல்லாம் எப்படி சம்மரைஸ் பண்ண போகிறாங்க? இன்னும் ஒன் இயருக்கு ஆரம்பிச்சது சரி தான். ஆனால் எடப்பாடி வழி கொன்றதுக்குள்ளே மண் குதிரை மாதிரி நம்பி ஒருவேளை சீமான் உட்பட இல்லை பல கட்சிகள் வந்தாங்கன்னா அது அப்படியுமே அந்த தென் மாவட்டத்தில் ஓட்டு போடாமல் சொன்னால் பயங்கர கோ கோவத்தில் இருக்காங்க. டென் பாயிண்ட் ஃபைவ் ஒன் இயருக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு மானாவாரியாக கொடுத்தாரு இல்லையா? ஒன் இயருக்கு இருபத்தொன்னில் கொடுத்து இருபத்தி மூணு சீட் பாமக கொடுத்தாரு. ஸோ இந்த நபர் இப்படியெல்லாம் இருக்குது. அவன் எதிர்கட்சியை வந்து கூட்டிகிட்டு இருக்கான். எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுது எல்லாம் இருக்குது. இதில் எடப்பாடி வராரா வரலையான்னு தெரியாமல் அண்ணாமலை காவு கொடுத்து போட்டு தலைவர் பதவிக்கு வேண்டாம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது என்ன இதாகும்? எப்படி கூட்டணி அமைக்க போகிறாங்க? என்ன அவர் சொன்ன இண்டிகேஷன் இன்றைக்கி சொன்னதை வச்சு தான் இதெல்லாம். தலைவர் பதவி போட்டி இல்லைன்னா போட்டியிடாமல் தேர்ந்தெடுக்கலாம், இல்லை வேறு யாராவது வராங்களா எப்படி அர்த்தம் எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதை வச்சு தான் தனி அவர் இல்லாமல் என்ன லெவல் ஆகும் பிஜேபி? யங்ஸ்டர்ஸ் எங்கே போவான்? இவர் மண்குதிரை மாதிரி இருந்தாருன்னா இவரை நம்பி இவர் அப்படியே கூட்டணி சேர்ந்தாலும் இவர் தலைமையில் வருமா? இல்லைன்னா இவர் கட்சிக்கு த இருந்துட்டு போச்சு, ஆனால் சிஎம் வேறு தான் இந்த அப்படின்ற மாதிரி கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனால் தான் ஒரு வேலை செங்கோட்டையன் மாதிரி சீனியர் யாராவது வச்சா தான் சரியாகும். அதுக்கு ஒத்துப்பாரா? ஒத்து நல்லா கூட்டணி சேர்ந்தா தான். ஸோ அதுக்கான கால நேரம் இருக்குது. இப்போ ஆறாந்தேதி இங்கே வந்து நைன்த்து வருவார் மோடி ஸ்ரீலங்கா போயிட்டு கச்சத்தீவு வந்து அங்கே வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த இராணுவ தளவாடங்கள்லாம் அமைச்சாங்கன்னா இந்த இது காப்பாற்ற முடியும். இல்லாட்டி திமுக மேலே வச்சுட்டு சைனா உள்ளே சீக்கிரம் பூந்துடும். அங்கே உம்மன் தோட்டாவில் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி திமுக ஒழிக்குன்றாங்க. இதில் எப்படி காயின் ஆகி இதாகி சம்மரைஸ் ஆகி வர போகிறாங்கன்னு இருக்குது. வருங்காலத்தில் தெரிய வரும்னு நம்புவோம், பார்ப்போம். நன்றி, ஜெய்.